நான் ஸ்கூல் படிக்கிறப்ப நடந்த சம்பவம் இது. அது ஒரு வெள்ளிக்கிழமை. அன்றைக்கி சாயங்காலம் வந்து ஒரு பொண்ணு குழந்தைய காணோம், அது யூகேஜி படிக்கிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரே ஒரே பரபரப்பு. அந்த குழந்தைய காணோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆட்டோவில் வச்சு அந்த பொண்ணோட பேர் எல்லாம், போலீஸ் ஒரு பக்கம், ஆட்டோவில் இது எல்லாம் ஒரு பக்கம், போஸ்டர் அடித்து ஒரு பக்கம், பயங்கரமாக தேடிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது அடுத்த நாள் அன்றைக்கி நைட்டு வரைக்குமே ஆட்டோவில் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு ஆட்டோ, நாலஞ்சு ஆட்டோ கூட இருக்கும். ஒவ்வொரு ஆட்டோவும் இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் எந்தெந்த ரோடு இருக்குதோ அத்தனை ரோட்லேயும் வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஒரு பக்கம் தேடினாங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமையும் ஃபுல்லும் தேடினாங்க. அப்படின்னா அந்த பொண்ணு எங்கே போயிருக்கோன்னு நான் கூட அப்போ கொஞ்சம் சின்ன வயசு தான், எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை, அன்றைக்கும் அது வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. திங்கக்கிழமை காலையில் ஸ்கூல் திறந்து உள்ள கிளாஸில் போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு செத்து போய் கிடந்துருச்சு. அந்த பொண்ணு வந்து தூங்கி இருக்குது கிளாஸில், அதை பார்க்காமையே விட்ருக்குறாங்க. அது எழுந்திரி எந்நேரத்துக்கு எழுந்திரிச்சிச்சு, அது கத்துச்சா என்ன ஆச்சு? சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு, அப்படியே அது கண்டினியூவாக கத்திக்கிட்டு இருந்துச்சா என்ன ஆச்சுன்னே தெரில. எதேதோ எல்லாம் கிளச்சி போட்டு எல்லாம் இதாகி, ஆனால் தப்பாலாம் எதுவும் நடக்கலை. அந்த பொண்ணு இருந்த கிளாஸ் ரூம் சாத்திட்டு போயிட்டாங்க. அது கத்திக்கிட்டு உள்ளே கிடந்திருக்குது. பெரிய காம்பவுண்டுக்குள்ளே ஸ்கூல் இருந்ததுனால எந்த சத்தமும் வெளியில் கேட்கல, அப்படியே முடிச்சிட்டாங்க. இதில் வந்து போலீஸில் இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், எத்தனையோ வகையில் தேடினவங்களுக்கு அந்த கிளாஸ் ரூமில் போய் பார்க்கலான்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்களா? அல்லது அந்த பொண்ணு கூட படிக்கிறவங்க நீ வெளியில் வரும்போது அது உன் கூட வந்துச்சான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கிற கிளாஸ் பிள்ளைங்கிட்ட கேட்டிருக்க மாட்டாங்களா? ஒரு சின்ன விஷயம், ரொம்ப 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 சின்ன விஷயம். அந்த பக்கத்தில் இருந்தவங்கக்கிட்ட வந்து அந்த உன் கூட தான் வெளியில் வந்துச்சா, அப்போ அது என்ன பண்ணிகிட்டு இருந்தது, நீ வெளியில் வரும்போது பெல் அடிக்கும் போது அது என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்டிருந்தா கண்டிப்பாக அது தூங்கி இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது அங்கே தான் இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் யாருக்குமே வந்திருக்காதா? யாருக்குமே வரல. அந்த குழந்தை செத்து போச்சு. இதில் என்னன்னா ரொம்ப சின்ன மேட்ரு, அலட்சியமாக வந்து எல்லா வகையிலையும் யோசிக்கணும். போலீஸ் கூட இதை யோசிச்சிருக்கலாம், ஆனால் யோசிக்கலை.